ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி மாவை வச்சு ஒரு recipe தான் செய்ய போகிறேன். இப்போ எல்லாம் ஸ்கூலு லீவ் விட்டுருக்குது குழந்தைங்களுக்கெல்லாம். அம்மாச்சி ஏதாவது செஞ்சு கொடுங்க அம்மாச்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கு ரெகுலராக ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துட்ருக்குறா. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ஏதாவது டிஃப்ரென்ஸாக பண்ணி கொடுங்க அம்மாச்சி அப்படின்னா, அதனால் அரிசி மாவில் ஒரு டிஃப்ரென்ஸாக ஒரு recipe தான் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதாவது கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை லைட்டாக வறுக்கணும். அரிசி மாவை ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக ஓரளவு வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் அந்த பாத்திரத்தில் இருக்கட்டும், சூடான பாத்திரத்தில் இருந்து நல்லா சூடு ஏறும். அதனால் உடனே கொட்ட வேண்டாம். இப்போ இதிலே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமலே அப்படியே தேங்காய் பூ சிரவணே அப்படி இருக்குமா, அதோட கொஞ்சம் கூட அடிக்கணும். இந்த மாதிரி இப்போ நான் அடிச்சுட்டு வந்துடுறேன். அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம தேங்காய் அடித்தா அதே மிக்சி ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இதையும் வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்தாலும் தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும் ஒரு வாரமாக. இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிறது இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டு எல்லாமே பச்சை வாசம் போக நல்லா வதங்கிருச்சு. இந்த கப்பால் தான் ஒரு கப்பு நான் மாவு எடுத்துருக்கிறேன். இதே கப்பில் தண்ணி விடணும். ஒன்றரை கப்பு தண்ணி விடணும். இப்போ நான் இதில் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். ஒன்றரை கப்பு விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் எதில் மாவு எடுக்கிறீங்களோ அதில் தண்ணி அளந்துக்கோங்க. பாருங்க, ஒன்றரை கப்பு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். அப்படியே வச்சு ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா மண மணன்னு கொதிக்குது. நல்லா கொதிக்கணும் தண்ணி. நம்ம வறுத்து வச்ச இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்த்துட்டு கட்டி போடும். ஆனாலும் உடச்சி விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. நல்லா கெட்டியாக வரணும். அடுப்பு வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க மாவு போட்டையில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே போட்டு நல்லா பரட்டிடுங்க. நல்லா கெட்டியாக வரணும்.
பார்த்தீங்களா? அதாவது கிண்ட கிண்ட இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இதை வந்து இதே சட்டியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு வறுத்த அதே சட்டியில் கொட்டிட்டோம். கொட்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படி பரப்பி விடுங்க, ஆறட்டும். ஓரளவு ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. எவ்வளோ நல்லா அழகாக நல்லா மாவெல்லாம் வெந்து நல்லா இருக்குது. இந்த மாதிரி வெந்திருக்கணும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சீரகம் இது இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கையால் பிசைங்க. சப்பாத்தி கட்டை இல்லை கல் எதில் வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. அரிசி மாவு தூவிக்கோங்க. நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது அந்த மாவில் கொஞ்சமாக மாதிரி எடுத்துகிட்டு இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக அப்படி கையில் மாவு தொட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி அமுத்தி விடுங்க. சப்பாத்தி கட்டையிலே இந்த மாதிரி மாவை தொட்டுக்கோங்க. மாவு எண்ணெய் எது வேணாலும் தொட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு லைட்டாக இப்படி தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த கெட்டியில் இருக்கணும். இதே மாதிரியே எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தேய்ச்சி வச்சிடணும்னா இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சது ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு விட்டுருங்க, அதுவாக மேலே வரும். பாருங்கள், வெந்தோடனே மேலே வந்துருச்சு. அப்படியே இந்த மாதிரி வந்துடணும். வெந்ததுக்கப்புறம் அப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெந்ததும் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி கலர் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுங்க. செமையாக இருக்கும் இது வந்து. பாருங்கள், நல்லா சொல சொலன்னு சத்தம் கேட்குதுங்களா? சூட்டோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து எல்லாமே அந்த மாதிரியே போட்டுக்கலாம். இப்படி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்ததை இப்போ நல்லாயிருக்கு. நல்லா சூட்டோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா மொறுக்கு மொறுக்குன்னு இருக்குது சூட்டோடு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்படி சத்தம் கேட்குது பாருங்க. அதாவது சாயந்தரம் நேரத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பொரித்து எடுத்துட்டோம். பார்க்கையில நாவில் எச்சி வருது. இந்த தக்காளி சட்னிக்கும் இதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அரிசி மாவு இருந்தால் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன். பா, செமையாக வந்து நல்லா இருக்கு பாருங்கள். தக்காளி சட்னியில் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க, மொறு மொறுன்னு. பிச்சு பாரு.
ஏய் சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. என்னென்னது ஸ்மைலி டேஸ்ட் வருது, உருளை உளுந்த வடை டேஸ்ட் வருது, ஃபிங்கர் சிப்ஸ் டேஸ்ட் டேஸ்ட் வருது.
ம் ம்
ஆக மொத்தம் எல்லாம் கலந்த கலவை டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோதான்.
செமையாக இருக்குங்க. நல்லா சுட சுட அந்த மாதிரி மழை நேரத்துக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாஃப்டாக இருக்கு பாருங்கள், உள்ளே இருந்து வெந்து கடைசியாக பிக்க பிக்க அப்படியே தான் வருது. செம்மையாக இருக்கும்.